அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, உலகில் எப்பொருளின் மீது ஜக்காத் கடமையாகிறதோ அப்பொருளை ஜக்காத்தாக வழங்காத பட்சத்தில் அப்பொருளை கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் நாளை மறுமையில் தண்டிப்பான். இது குறித்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிப்பார்கள், உலகில் ஆடுகள் வளர்த்தவன் அந்த ஆடுகளுக்குரிய ஜக்காத்தை வழங்காத பட்சத்தில் அந்த ஆடுகள் உலகில் இருந்ததை விட நல்ல நிலையில் நாளை மறுமையில் கொண்டு வரப்படும். அந்த ஆடுகள் ஜக்காத் கொடுக்காத அவனை தமது குளம்புகளால் மிதிக்கும், தமது கொம்புகளால் முட்டும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மேலும் உலகில் ஒட்டகம் வளர்த்தவன் அதற்குரிய ஜக்காத்தை வழங்காத பட்சத்தில் அந்த ஒட்டகங்கள் உலகில் இருந்ததை விட நல்ல நிலையில் நாளை மறுமையில் கொண்டு வரப்படும். அந்த ஒட்டகங்கள் ஜக்காத் கொடுக்காத அவனை தமது கால் கால்களால் மிதிக்கும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, உங்களில் ஒருவர் கத்திக் கொண்டிருக்கும் ஆடுகளை தமது பிடரியில் வைத்து கொண்டு வந்து அபயம் தேடிய வண்ணம், முஹம்மத் அவர்களே எனக்காக சிபாரிசு செய்யுங்கள் என்று அபயம் தேடிய வண்ணம் வந்து, நான் உங்களிடத்திலே இந்த நேரத்தில் உங்களுக்காக நான் அல்லாஹுவிடம் பரிந்து பேசுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சொல்லுகின்ற நிலை வர வேண்டாம் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இது குறித்து நான் முன்பே உங்களுக்கு அறிவித்து விட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துவார்கள். மேலும் நாளை மறுமையில ஒருவர் தமது பிடரியில் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கும் ஒட்டகத்தை சுமந்த வண்ணம் என்னிடம் அபயம் தேடிய வண்ணம் முஹம்மதே என்ற ஒரு நிலை வர வேண்டாம், நான் உங்களிடத்திலே உங்களுக்காக அல்லாஹுவிடம் பரிந்து பேசுவதற்கு இந்த சமயத்தில் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லும்படியான ஒரு நிலை உங்களுக்கு வர வேண்டாம், இது குறித்து நான் முன்பே உங்களுக்கு அறிவித்து விட்டேன் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப கால்நடைகள் என்று வருகின்ற பொழுது ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் அவைகளுக்கு இந்த உலகத்தில் ஜக்காத் கொடுக்காத பட்சத்தில் நாளை மறுமையில் இந்த உலகத்தில் இருந்ததை விட நல்ல நிலையில் கொண்டு வரப்பட்டு ஆடுகள் அவனை தமது குளம்புகளால் மிதிக்கும், தமது கொம்புகளால் அவனை முட்டி சாய்க்கும்.
மேலும் மாடுகள் தமது கால்களால் அவனை எட்டி உதைக்கும், தமது கொம்புகளால் அவனை முட்டிச் சாய்க்கும். ஒட்டகம் என்பது தமது கால்களால் அவனை மிதித்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வகையான தண்டனையும், மேலும் அந்த மாடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் தமது பிடரியில் வைத்து சுமந்து வரக்கூடிய ஒரு பரிதாப நிலையும், ஒரு பரிதாபமான ஒரு தண்டனையும் கால்நடைகளுக்கு ஜக்காத் வழங்காதோருக்கு இப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இது குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே ஆரம்பத்தில் சொல்லிவிட்டார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலைமை கால்நடைகளை வளர்க்கக்கூடியவர்களுக்கு, கால்நடைகளின் மீது ஜக்காத் வந்து அதை கொடுக்காதவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். நாமும் எச்சரிக்கை செய்கிறோம். கால்நடை பராமரிப்பாளர்கள், கால்நடைகளை வளர்ப்பவர்கள் அந்த கால்நடைகளுக்குரிய ஜக்காத்தை முறையாக செலுத்திவிட வேண்டும் என்று இஸ்லாம் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.